Alif, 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 அலிஃப் எங்கள் பள்ளி, Valoothoor இல் எங்கள் பள்ளி, கல்வி எங்கள் மூச்சு.
நான் சொல்றத தயவு செய்து திரும்பி சொல்லுங்க, சரியா? நான் என்ன சொல்றேங்கிறத மட்டும் தயவு செய்து நான் முதல்ல மாணவர்களுக்கு சொல்றேன். மாணவர்களே, பேரண்ட்ஸ் சொல்ல வேணாம், நீங்களா நெஞ்சு கை வச்சுங்க, உங்க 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 சோத்து கையை நெஞ்சில வச்சுங்க. நான் சொல்றதை அப்படியே சொல்லுங்க. நான் எனது வீட்டிற்கும் எனது நாட்டிற்கும் எனது பெற்றோருக்கும் நல்ல பிள்ளையாகவும் விருப்பு வெறுப்பு பாராமல் நடுநிலையான நீதியோடும் உண்மையாகவும் நேர்மையாகவும் பெற்றோருக்கு மாறு செய்யாமலும் அவர்களின் அன்பை கேட்டு மதித்து நடக்கின்ற அவர்களின் அன்பை சொல்லை கேட்டு மதித்து நடக்கின்ற பிள்ளையாகவும் இருப்பேன். என்னால் ஒருபோதும் என் பெற்றோருக்கு அவமரியாதையை ஏற்படுத்த மாட்டேன். அப்படிப்பட்ட கீழ்த்தரமான செயல்களில் ஒருபோதும் நான் ஈடுபட மாட்டேன். யாருக்கும் கெடுதல் நினைக்க மாட்டேன். தீய வழியில் ஒருபோதும் செல்ல மாட்டேன். நான் எனது படிப்பாலும் செயலாலும் தொழிலாலும் வாழ்க்கை முறையாலும் எனது பெற்றோர்களுக்கு கண்ணியத்தையும் பெருமையையும் புகழையும் சேர்த்து நானும் நல்ல பெயர் எடுப்பேன். எப்போதும் உண்மையாகவே நடந்து கொள்வேன் என்று இந்த நன்னாளிலே எனது பெற்றோர்களுக்கு மனதார உறுதியளிக்கிறேன். இது பிள்ளைகளுக்கானது, சரிங்களா? அடுத்து உங்களே சும்மா விடுது. அடுத்து பெற்றோர்களாம் கொஞ்சம் அப்படியே முடிஞ்சா கை வச்சுங்க, இல்ல மனசார சொல்லுங்க. தயவுசெய்து பெற்றோர்களோட சொல்லுங்க. நான் எனது குடும்பத்துக்கும் பிள்ளைகளுக்கு சவுண்ட் இல்லையம்மா கொஞ்சம். நான் எனது குடும்பத்துக்கும் எனது நாட்டிற்கும் உண்மையாக இருப்பேன். உறவுகளை மதிப்பேன். யாருக்கும் துரோகம் செய்ய மாட்டேன். யாரையும் பழி வாங்க மாட்டேன். அனைவரிடத்திலும் அன்பாக பழகுவேன். என் பிள்ளைகளை நன்றாக படிக்க வைப்பேன். அவர்களின் நியாயமான தேவைகளுக்கு உறுதுணையாக இருப்பேன்.
உறுதுணையாக இருப்பேன்.
ஒருபோதும் என் பிள்ளைகளை தவறான வழியில் செல்ல அனுமதிக்க மாட்டேன்.
ஒருபோதும் என் பிள்ளைகளை தவறான வழியில் செல்ல அனுமதிக்க மாட்டேன்.
என் பிள்ளைகள் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு முழு பாத்திரமாக நான் நடந்து கொள்வேன்.
என் பிள்ளைகள் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு முழு பாத்திரமாக நான் நடந்து கொள்வேன்.
என் பிள்ளைகளின் உயர்வுக்கு பாடுபடுவேன்.
என் பிள்ளைகளின் உயர்வுக்கு பாடுபடுவேன்.
அவர்கள் கல்வியில் சிறக்க என்னால் உயர்ந்த உதவிகளை செய்வேன்.
அவர் கல்வியில் சிறக்க என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன்.
என் பிள்ளைகளை நாடு போற்றும் நல்ல பிள்ளைகளாக உருவாக்குவேன் என்றும் என் பிள்ளைகளுக்கு சிறப்பான எதிர்காலத்தை அமைத்துக் கொடுப்பதில்
என் பிள்ளைகளை நாடு போற்றும் நல்ல பிள்ளைகளாக உருவாக்குவேன் என்று என் பிள்ளைகளுக்கு சிறப்பான எதிர்காலத்தை அமைத்துக் கொடுப்பதில் அக்கறையோடு இருப்பேன் என்றும் நான் எனது பிள்ளைகளுக்கு இந்த நன்னாளில் இறைவன் சாட்சியாக மனதார உறுதியளிக்கின்றேன்.
அக்கறையோடு இருப்பேன் என்றும் நான் எனது பிள்ளைகளுக்கு இந்த நன்னாளில் இறைவன் சாட்சியாக மனதார உறுதியளிக்கிறேன்.